இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. sri kuberan tv நேயர்களை இந்த இனிய பொழுதிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வணக்கம் Thulam ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கவனத்தை இருக்கக்கூடிய வாரம். 24/11/2025 30/11/2025 வரையுடைய காலகட்டங்களிலே பூராட நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் உள்ளே நுழைந்து வெளியே வந்து கொண்டிருக்க காலகட்டங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவனம் வைத்து கால வைக்கும். நீங்கள் நடந்து போகும் பாதையிலே சில நண்பரும் வரக்கூடும், பல நரிகளும் விளையாடும் அப்படின்வாங்க. அதனால் வருமானம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும் போது வரவுக்கேற்ற செலவும் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுண்டு செலவை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோன்னு ட்ரை பண்ணுங்க. பண வரவு ஜாஸ்தியாகிடும். இந்த வாரத்தில் முக்கியமாக உங்களுக்கு கடனை எப்படி குறைக்கணுன்றது போடுங்க. செவ்வாய் சனி அப்படிங்கிற 2 நாள்லேயும் கடனின் ஒரு பகுதியாவது குறைக்க வேண்டும்னு எடுத்துக்கோங்க, சங்கல்பமாகவும் எடுத்துக்கோங்க. The promise to reduce your debt அப்படின்னு எடுங்க. கலை மற்றும் கற்பனை சார்ந்த துறைகளுக்கு வளர்ச்சியை தருவதான வாரமாக இந்த வாரம் அமையும். வேலை மாற்றங்களும் பலனை தருவதாக அமையக்கூடியது. சில அன்பர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்திலே லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான பயணங்களை ஏற்படுத்தும். குழந்தைகளின் வரவு புதிய வரவாக அமையும். தொழிலிலே முதலீடுகள் விஷயங்களிலே உங்களுடைய முதலீட்டாளர்கள் உங்களுக்கு துணை புரிவார்கள். ஆடம்பர பொருட்கள் உங்களுடைய செலவை கூட்டும். உறவுகளின் ஆதரவை பெறுவதற்கான விஷயமாக சில பகட்டான காரியங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலையும், சுபங்கள் அப்படிங்கிற சுப முகூர்த்தங்கள் வரக்கூடிய நாட்களாகவும் இந்த வாரத்தில் இருக்கிறது. இதெல்லாம் உங்களுடைய திருமண காரியங்கள் விஷயங்களையும் உங்களுக்கு லாபத்தை பெறுவதற்கும் அமைக்கும். படிப்பு கல்வி நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள், வியாபாரம் தொடர்பான பயணங்களிலே லாபம்.
மருத்துவ செலவு கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். பம்பு, வழக்கு, சண்டை, வீண் விவாதங்கள் போன்றவை வரும். எச்சரிக்கையோட வார்த்தையை யூஸ் பண்ணிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். எதையுமே கொஞ்சம் கவனத்துடன் செய்தீர்களானால் கவன சிதறல் இல்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். மூத்தவரின் மூலியமாக உடன் பிறந்தவர்களிலே வரக்கூடிய லாபங்கள் உங்களை சந்தோஷத்தை ஆட்படுத்தும். முருகப்பெருமானின் வழிபாடு இந்த வாரத்திலே முக்கியமான வழிபாடாக கொள்ளுங்கள். தினமும் காலையில் எழுந்ததுமே விநாயகரை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு தொடர்ந்து வெற்றியின் வாய்ப்பை என்றென்றும் உங்களுக்கு நிலைத்திருக்க செய்யும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.